அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். முதல்ல வந்து இந்த மீட்டிங்க்கு நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜப்பான் போயிட்டு அந்த டோக்கியோ நகரத்தோட, ஏற்கனவே நம்ம நிறுவனர் சொன்ன மாதிரி டோக்கியோ நகரத்தையும் மதுரையும் இணைப்பதற்கான ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டோம். அந்த முயற்சிக்கு அடித்தளம் அமைத்தவர் திரு கருணாநிதி காசிநாதன் அவர்கள். அவர்தான் டோக்கியோட மேயர் மற்ற அரசு அதிகாரிகளோட சந்திப்பு நடத்தி முதல் கட்ட பேச்சுவார்த்தையோட நான் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே எல்லா இடத்தையும் நான் சுற்றி பார்க்கும்போது டெக்னாலஜி வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இந்தியாவில் இருக்கிற டெக்னாலஜி எந்த தொழில்துறையாக இருந்தாலும் அந்த டெக்னாலஜி ஜப்பானில் 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த டெக்னாலஜி வந்துருச்சு. நம்ம இன்னி 30 வருஷத்துக்கு கழித்து வர்ற டெக்னாலஜி இப்போ அவங்க வச்சுருக்காங்க. இந்த முரண்பாடுகளை நான் பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு தாக்கம் வந்து ரொம்ப இருந்தது. ஏன் இது வந்து நம்ம மதுரைக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு ஒற்றை இலக்கோடு தொடர்ந்து அவரை பல இதில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 2 தடவை ஜப்பான் போயிட்டு வந்துடுவார். இங்கேருந்து குழுக்களை கூட்டிகிட்டு போயிடுவார், வந்துடுவார். அப்படி இருந்தாலும் நான் வாட்ஸ்அப்புக்கால அவரை தொடர்ந்து பயணித்து எங்கள் மாமதுரைகளுக்காக எதாவது செய்யணும், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நான் பண்ணியே ஆகணும் என்ற இலக்கோடு அவர் தொடர்ந்து பயன் பண்ணிட்டு டெக்னாலஜியை பூரா நம்ம இங்கே கொண்டு வருவோம், விவசாயத்துறைக்கு நம்ம கொண்டு வருவோம்னு முதல் கட்ட முயற்சிக்கு நாங்கள் முயற்சி பண்ணோம். அதில் வெற்றியும் காண்டிருக்கோம். ஊட்டியில் பல ஏக்கரில் இருந்து அந்த டெக்னாலஜி பூரா நம்ம கொண்டு வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஜப்பானுடைய தொழில்நுட்பத்தோடு. சரிங்களா? இரண்டாவது விஷயம், நம்ம எல்லா வியாபாரம் எல்லாமே பண்ணிடுறோம், வச்சிடுறோம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரே சிக்கல் என்னென்னா மணி ப்ராப்ளம். அந்த காசுக்காக தான் நம்மளுடைய திறமையும் அங்கனக்குள்ளே அடிபட்டு போயிடுது, நம்மளுடைய வியாபாரமும் அங்கனக்குள்ளே அடிபட்டு போயிடுது. இது என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நானும் பல தடவை பேசி இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்க பேங்கு மூலியமாக பல ஆயிரம் பல நூறு கோடி ரூபா வந்து எங்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் மாமதுரை அமைப்புக்கும் வாங்கி கொடுக்குறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் ஜப்பானில் நான் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கேள்விப்பட்ட விஷயம் என்னென்னா, நம்ம இந்தியாவில் டெபாசிட் பண்ணோம்னா அரசாங்கம் வட்டி கொடுக்குது. ஆனால் ஜப்பானியர்கள் டெபாசிட் பண்ணால் அவங்க தான் வந்து வட்டி கொடுக்கணும். அவங்க பணத்தை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் ரூபா கொடுக்கணும் அப்படின்ட்டு அரசு வந்து அவங்க விதி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ஒரு முடிவு பண்ணது, நாங்கள் உட்காந்து கூட்டத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது, நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் பணத்தை நீங்கள் போய் அங்கே கொடுத்து நீ தேவையில்லாமல் அதை பாதுகாக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் எங்கள் இந்தியாவிலையும் எங்கள் தமிழ்நாட்டிலையும் நீங்கள் அதை முதலீடாக கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கறது தர்றோம் அப்படின்னு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எதிர்பார்ப்புலாம் கிடையாதுங்க, நாங்கள் பணம் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் நல்ல விஷயங்கள், நல்ல ப்ராஜெக்ட்டு, நல்ல ஆளுகள் இருந்தால் நீங்கள் வாங்க, திரு கருணாநிதி காசிநாதன் மூலியமாக எல்லாமே வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து ஒப்படைங்க. அந்த ப்ராஜெக்ட்டு சரியாக இருந்தால் வருடத்துக்கு 1% இன்ட்ரெஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு 1% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அது வட்டியே கிடையாது, நம்மளுக்கு சும்மா கொடுக்குற மாதிரி. சரி, இன்றைக்கே பேக்கை தூக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாமா? எல்லாரும் உடனே பார்த்தா இருக்கும். தயவுசெய்து அந்த எண்ணங்களை கைவிடப்பட வேண்டும். குறைஞ்சபட்சம் நாங்கள் வந்து புள்ளி வச்சுருக்கோம். ரெண்டாவது ஒரு சின்ன கோடு இப்போ கருணாநிதி அவர்கள் வழங்குவார். அது ரோடாக மாற்றி அதை பயன்படுத்துவது உங்களோட எல்லோருடைய கடமை. சரியா? நீங்கள் தான் அதை முயற்சி பண்ணணும். ஆனால் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறத நான் 100% நாங்கள் பண்ணிக்கிறோம். இதற்காக நீங்கள் முன்பணம் கொடுக்கணும் வைக்கணுன்றது அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. கருணாநிதி கேட்டால் கூட கொடுக்காதீங்க, அவர் முன்னிட்டே சொல்கிறேன். சரிங்களா? நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி செஞ்ச பிறகு உங்களுக்கு ஆத்ம திருப்தின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அவங்களுக்கு பணத்தை கொடுங்க. பணம்னா நீங்கள் பேசுகிற அந்த கமிஷனை சொல்கிறேன் நான், புரியுதா? அதுக்காக இலவசமாகவே பண்ணிடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்க உழைச்ச உழைப்புக்கு அவங்க பாலமாக இருக்காங்களே, அதற்கு நம்மளால் முடிந்ததை நம்ம செஞ்சு கொடுக்கணும். சரிங்களா? இதுதான் எடுத்தோடனே வந்துட்டு எனக்கு 1 லட்ச ரூபா கட்டு, அப்போ தான் உன் ஃபைலை மூவ் பண்ணுவேன் அப்படின்னா தயவுசெய்து கொடுக்காதீங்க. கருணாநிதிகிட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க, தேவையில்லை. அவர் வாங்க மாட்டார், எனக்கு நல்லா தெரியும். நான் எல்லாமே இதெல்லாம் அலைன்ஸ் பண்ணி நான் வந்து பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 25 வருஷமாக இதெல்லாம் பயணிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் வந்த பிறகு என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், அதை கண்டிப்பாக அவருக்கு சொல்லுங்கள். MOU sign பண்ணுறதுக்கான வேலை நாங்கள் ஒரு இலக்கே நியமிச்சிருக்கோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் என்னன்னு, பிப்ரவரி 22, 23, 24, 26, 27, 28, 3 நாட்களை அங்கே இருக்கிற ஒரு 50+ இன்வெஸ்டாரை வந்து ஒரே இடத்துல கூடியிருக்கிறோம். இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் போய் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் செலக்ட் ஆகிற ஆட்களை ப்ராஜெக்ட்டு நல்லா இருக்கிறவங்கள அந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் நம்ம சிங்கப்பூரில் இருக்கார், ஆடிட்டர் இருக்கார், அவர் லைனில் வர்றாருன்னு இல்லை, வருவார். அவர் அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ரிப்போர்ட் எல்லாமே கொடுத்துருவார். நம்ம MOU sign பண்ணுறதுக்கு இங்கேருந்து ஜப்பானுக்கு நம்ம செல்கிறோம்.
சரிங்களா? MOU sign பண்ண பிறகு அடுத்த வேலைகள் கட்டத்தை நம்ம பார்ப்போம். அடுத்து என்னென்னா, சில பேர் வந்து மார்க்கெட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்னு, எனக்கு எப்படின்னாலும் நான் இந்த மீட்டிங்கை வந்து ஆரம்பித்த நோக்கம் வந்து உங்களுக்கு முதலீடு வாங்கி கொடுப்பதற்கு மட்டும்தான். சரிங்களா? அதையோட நான் ஒரு நினச்சேன், எப்படினாலும் எக்ஸ்போர்ட்டுக்கு எல்லாம் கேட்பாங்க, அது ஒரு விஷயமா கேட்பாங்க அப்படின்னு தெரியுங்காக தான் நம்ம எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் சென்டருடைய சேர்மனை வந்து இன்னைக்கு பல வேலை இருக்குது. அவர் நான் கூப்பிட்டேனே, தலைவர் என்ன தலைவர் திடீர்னு கூப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு. எல்லா பேரும் என்கிட்ட 10 நாளைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்குவாங்க, உங்கள் அம்பு கட்டையிலையோட என்னையோட பெரிய இதாக இருக்கு அப்படின்னாரு. தயவுசெய்து வாங்க, ஒரு காம் நேரம் என் மக்களுக்காக என் சொந்தங்களுக்காக எக்ஸ்போர்ட்டுனால என்னென்ன பயனடைக்கலாம், எப்படின்னா எப்போ எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு காம் நேரம் மட்டும் உங்கள் வாயை திருவாயால் நீங்கள் சொல்லிடுறீங்க அப்படின்னு அவரை வம்படியாக அழைச்சி வந்தேன். வராத அளவு வம்படியாக கழுத்து பிடிச்சி இழுப்பாங்களே அந்த மாதிரி வம்படியாக இருந்தாலும் அவருக்கு மிக்க நன்றி. ஏன்னா பல சிரமத்தில் இருந்து வந்திருக்காரு. இன்னைக்கு கூட டெப்டி சிஎம்மோட மீட்டிங் இருக்குது. என்ன அதையும் மீறி அந்த ப்ரொமோஷன் வேலை இபிசியோடைய வேலையும் இருக்குது இன்னைக்கு. அந்த மீட்டிங்னா இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு மாமதுரை அமைப்புக்காக நம்மளோட சொல்லுக்காக வந்திருக்காரு. அதை இது பண்ணிக்கிங்க. இது போல் எல்லாத்துக்கும் ஒரு எண்ணங்கள் இருக்கும், ஒரு ஐயப்பாடுகள் இருக்கும். சும்மா சாதாரணமாக கூட்டிகிட்டு வந்து எல்லாமே ரூபா கொடுத்துருவாங்களா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அது யாருக்கும் கிடையாது. சரியா? நம்மளோட உழைப்பு இருக்கணும், திறமை இருக்கணும், அந்த பொருளுடைய கெப்பாசிட்டி இருக்கணும், நம்ம ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கெப்பாசிட்டி வேணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜப்பானில் இருந்து மினிமம் 5 கோடியில இருந்து 1000 கோடி ரூபாய் வரைக்கும் வருஷத்துக்கு 1% மேலே பண்ணிக்கிறலாம் அப்படின்றத இப்போ அறிவிச்சிருக்காங்க. முதல்ல 50 கோடி சொன்னார், இப்போ 5 கோடி வந்தார். மிக்க மகிழ்ச்சி. சரி, 5 கோடிக்கு கீழே நாங்கன்னா இருக்கோம்யா, எங்களுக்கு எதுக்கியா அவ்வளோ இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் கண்டிப்பான முறையில் அடுத்த மீட்டிங்கில் அவங்கள சின்ன இன்வெஸ்டரில் நம்ம கூப்பிட்டு வச்சு நம்ம மீட்டிங் போட போகிறோம். சரிங்களா? அவங்க பேங்க் வட்டியோட கம்மியாக தருவதற்கும் தயாராக இருக்காங்க. அதை பற்றியும் அறிவிப்பு இந்த மீட்டிங் கடைசியில் வந்து நான் சொல்கிறேன். யார் வருவாங்க என்ன வரும்னு. 5 கோடிக்கு லெவலில், ஏன்னா எல்லா பேருக்கும் வந்து பெரிய லெவலில் தேவைப்படாது. 10 லட்சத்தில் இருந்து தேவைப்படுறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருக்கிறது. மாமதுரையர் அமைப்பின் சார்பாகவும் இந்தோ ஜப்பானுடைய கம்யூனியோட சார்பாகவும் இணைஞ்சு அதை நாங்கள் பண்ண போகிறோம். ஏன்னா சிறு குறுந்தொழிலை நாங்கள் விடக்கூடாதுன்றது முக்கியமாக இருக்கும். ஏன்னா பெரிய நிறுவனங்களுக்கு எப்படினாலும் வாங்கிடுவீங்க, சின்னவங்க என்ன செய்வாங்க அப்படின்றத ஒரு மைண்டில் வச்சுட்டா அதுக்குன்னு ஒரு சில இன்வெஸ்டரை ரெடி பண்ணியிருக்கோம். விரைவில் அதற்கான மீட்டிங் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். ஆன்லைனாகவும் இருக்கலாம், ஆஃப்லைனாகவும் இருக்கலாம். எதாவது பண்ணிவிட்டு உங்கள் ப்ராஜெக்டில் நான் கொண்டு வர சொல்லிட்டு சின்ன சின்ன பட்ஜெட் உள்ளவங்க நம்ம பண்ணிக்கலாம்ன்றது தெரிவித்து நன்றி, வணக்கம்.